Dialogue channel நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு பெரியவங்கலேருந்து ஸ்கூல் படிக்கிற பசங்க வரைக்குமே ட்ரக்ஸுன்ற ஒரு விஷயத்துக்கு ரொம்பவே அடிக்டாக இருக்காங்க. எதனால அவங்க அடிக்டாக இருக்காங்க அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். Welcome to Dialogue Street. ட்ரக்ஸுன்றது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் யூஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சுன்னா இதை பற்றி நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்க?
எல்லாமே இப்போ வந்து கலாச்சாரம் மாறி போச்சுப்பா. சின்ன பசங்கள்லாம் வந்து அடிக்ட் ஆகிட்டாங்க ட்ரிங்க்ஸுக்கு. இந்த புகையில பாக்கு எங்கே பார்த்தாலும் சின்ன பசங்க தான் இதில் வந்து பயங்கர அடிக்ட்டு. பெரியவங்க கூட பரவாயில்ல, இதுங்க இந்த வயசுலேயே கெட்டு போகுதுங்க. கலாச்சாரம் சீரழிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிலமை மாறணுன்னா இந்த ட்ரக்ஸ் எல்லாம் எடுத்தால் தான் மாறும். அது வரைக்கும் பசங்க திருந்த மாட்டானுங்க. எவ்வளோ பசங்க இந்த போதைக்கு அடிக்ட் ஆகி இன்றைக்கி வரைக்கும் கெட்டு போகிறானுங்க. ஆக்சிடெண்ட்டு எவ்வளோ இது ப்ராப்ளம் பார்க்குறோம் நாங்கள் கண்ணெதிர்க்க. இந்த பசங்க இந்த ட்ரக்ஸுக்கு பயங்கர அடிக்ட் ஆகிட்டாங்க. அது என்னான்னு தெரில.
ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கற்றுக்கிறாங்க. பந்தாக்கு முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பெரியவங்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப்போட கெட்டு போகிறாங்க. இது முக்கியமாக இதை வரதை தடுத்தால் தான் நல்லா சரியாக வரும். இது வரதை தடுக்கணும்னா அது அரசாங்கம் தான் அதை விற்கிறவங்கள தடுக்கணும், குற்றவாளிகளை பிடிக்கணும். ஈஸியாக கிடைக்க வச்சு அவங்களுக்கு ஈஸியாக யூஸ் பண்ணுறாங்க. விலை கம்மியாக போதையாகிறாங்க. இப்போ ஒயின் ஷாப் போய் குடித்தா விலை அதிகமாகுது. இது வந்து விலை கம்மியாக கிடைக்குது. அதனால் இதை வாங்கி எல்லாம் பயன்படுத்த யூஸ் பண்ணுறாங்க.
சார், உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து எது அதெல்லாம் சார் ட்ரக்ஸுன்னு சொல்லுவீங்க?
ட்ரக்ஸுன்னு சொன்னால் எது எது போதைக்கு ஆளாகுறாங்களோ அது எல்லாமே ட்ரக்ஸுன்னு தானே சொல்லலாம்.
போதைன்னு எடுத்துட்டாவா எல்லாமே ட்ரக்ஸ் தான். போதைன்னு எடுத்துட்டா ட்ரக்ஸ் தான். ஏன்னா மனுஷனாக இருக்கும்போது தான் மனுஷனாக இருக்க முடியும். போதை ஏறின பின்னாடி அவன் மனுஷனாக இருக்க மாட்டான். காரு வண்டி பைக்கில் ஓடுது, அவனுக்கு எங்கே போகிறதுனே தெரியாது. தடுமாறி விழுவான், பல ஆக்சிடெண்ட் ஆகும், பல பிரச்சனைகள் ஆகும். அதனால அம்மா அப்பா தான் பாதிக்கப்படுவாங்க. அந்த பையன் லைஃப் முடிஞ்சாலும் அம்மா அப்பா தான் பாதிக்கப்படுவாங்க. கஷ்ட கடைசி.
விற்கிறாங்க, நம்ம ஆளுங்க வாங்கி குடிக்கிறானுங்க. சரி, இவனால் ஒரு ஆள் குடித்து நாசமான போனாலும் பரவாயில்ல, கூட இருக்கிறவனும் கூட்டி போய் பழைய பழக்கம் காட்டி விட்றானுங்க. பின்ன அவனும் குடிக்க தான் செய்வான். அவன் வந்து குடிக்கானா அவன் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டு போவான். வா மச்சான், அந்த மாதிரி நல்லாயிருக்கும், சூப்பராக மஜாவாக இருக்கும்பான். அவனையும் கூப்பிட்டு போகிறான். குடிக்க வச்சு இந்த மாதிரி எல்லாம் பசங்க ஸ்கூல் பசத்துலேருந்து காலேஜ் பசங்க வரைக்கும் எல்லாம் இந்த மாதிரி இருக்கானுங்க. கவர்மெண்ட்டு இதை எங்கே கண்டுக்குது சொல்லுங்கள்? நடக்க தான் செய்யுது. எல்லா ஃபீல்டுமே எல்லா ஆட்சியுமே நடக்க தான் செய்யுது. இது எப்படி க்ளோஸ் பண்ண போகிறாங்க? அதை வந்து நல்லா ஒரு முயற்சி பண்ணி எடுத்தால் நல்லாயிருக்கும்.
ஆனால் ப்ரோ எல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரக்ஸ் தான் ப்ரோ. இப்போ ரீசெண்டாக வந்து சார் ஆல்கஹால் மாட்டுச்சுல. இப்போ நான் எனக்கு என்ன தோன்றதுன்னா வந்து ஆல்கஹாலும் ட்ரக்ஸ் தான். அது விற்கிறது யார்? கவர்மெண்ட் தான் விற்குது. மற்றபடி இந்த கூலிப்ஸ் எல்லாமே ட்ரக்ஸ் தான். கஞ்சாலேருந்து எல்லாமே ட்ரக் தான். இப்போ வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா வந்து ஒழிக்கணுன்னா மொத்தமாக எல்லாத்தையுமே ஒழிச்சிடணும். இப்போ ஆல்கஹால் குடித்தா தப்புனா அப்போ இது யூஸ் பண்ணாலுமே தப்பு தானே. ஒன்று ட்ரக்ஸே இருக்கக்கூடாது. இப்போ ஸ்கூல் பசங்களை இப்போ சொல்கிறது மட்டும் தான் ப்ரோ. இப்போ கவர்மெண்ட் என்ன சொல்லலாம், இப்போ 100 மீட்டருக்குள்ளே ஒயின் ஷாப் எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ அப்படி இருக்கா? இந்த இருக்குது, இந்த இருக்குது, இங்கே தான் ஸ்கூல் இருக்குது. அதை தாண்டி ஒரு 100 மீட்டர் போனால் ஒரு 4 ஒயின் ஷாப் இருக்குது. இதெல்லாம் சும்மா தான் ப்ரோ. கவர்மெண்ட் சொல்லும் வந்து நாங்கள் எடுத்துருவோம், இது பண்ணிடுவோம், அதை பண்ணிடுவோம், எதுவுமே மாறாது ப்ரோ. இங்கே வந்து அவங்க இப்போது ரீசெண்டாக ஒரு நியூஸ் பார்த்தீங்களா, அந்த கள்ளக்குறிச்சியில் அந்த சரக்கு குடிச்சு இறந்துட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த குடும்பத்துக்கு 10 லட்சம். இப்போ முந்தா நேற்று நியூஸ் பார்த்தீங்களா, பஸ் ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. டிரைவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கு. அவர் என்ன பண்ணார்னா வந்து ஸ்கூல் பசங்களை வந்து மேக்ஸிமம் எவ்வளோ காப்பாற்ற முடியுமோ ஓரமாக பஸ்ஸை நிறுத்தி காப்பாற்றினார். அவருக்கு ஒரு ரூபா கூட கொடுக்கல. இதனால என்ன தெரியுது, நான் கூட இப்போ எனக்கு கூட சம்பாதிக்க வழி இல்லைன்னா நான் கூட கள்ளக்குறிச்சி எங்கேயா போயிட்டு சரக்கு குடிச்சு செத்துட்டு ஒரு குடும்பத்துக்கு ஒரு 10 லட்சம் வாங்கி கொடுக்கலான்ட்டு இருக்கேன் ப்ரோ.
ஜென்ரலாக இப்போது பசங்களுக்கு எல்லாருக்குமே குளிஃபு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வசாதாரணமாக கிடைக்குது. ஆனால் கவர்மெண்ட் சொல்கிறாங்க பெரிய கம்மி பண்ணுறோம் இது பண்ணலாம். பட்டு ப்ரொடெக்ட் பண்ணுறதுனால இது ஆக்சுவலி கம்மி பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணால் தான் இது முடியும். அதனால் இவங்க சும்மா விளையாட்டுக்கெல்லாம் இவங்க பிடிச்சி எல்லாம் வந்து மாஃபியா எல்லாம் அவங்கவுங்க சம்பாதிக்க பார்க்குறானுங்க. மற்றபடி இது ரொம்ப ரொம்ப மோசம். இது வந்து கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது, மத்திய அரசு கையில் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அவங்க நினச்ச கம்பெனி க்ளோஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் வேலையே கிடையாது. இதெல்லாம் வந்து சும்மா இதுதான். பட்டு ஆனால் ரொம்ப மோசமாயிடுச்சு. நாங்களே பார்க்குறோம் சர்வசாதாரணமாக பசங்க தண்ணி அடிச்சுட்டு மோவி எல்லாமே என்ன சீப்பாக கிடைக்குதோ அந்தளவுக்கு சீப்பாக எல்லாம் எடுத்து வந்து விற்கிறாங்க. எல்லாம் நம்ம டூரில் கிடைக்குது. பசங்க 10 ரூபா பொருள் 50 ரூபா கொடுத்து வாங்குறது ரெடியாக இருக்கிறாங்க அந்த போதைக்கு. அதனால் வந்து கவர்மெண்ட்டு தான் இதுக்கு ஆக்ஷன் பண்ணி இது பண்ணுமே தவிர, நீங்கள் இங்கே சும்மா ரைடு எடுக்கிறது அவங்ககிட்ட ரைடு எடுக்கிறதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. மத்திய அரசு தான் மெயின் பண்ணணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணால் தான் இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமே தவிர, இது போனால் இன்னும் வந்து ரொம்ப கேவலமாக போகும். கத்தி குத்து வெட்டு குத்து எல்லாம் வந்து சர்வ சாதாரணமாக நடக்கும். அப்படி தான் போயிட்டுருக்கு, போகும், அப்படி தான் போகும். அதனால் வந்து வந்து எல்லாம் வந்து கட்சிக்காரங்க இவங்க அப்படி தான் சம்பாதிக்க தான் இது வந்து ஒரு இது. மற்றபடி இது வந்து ஒழிக்கணும்னு எண்ணம் யாருக்கும் கிடையாது.
இப்போ ஸ்கூல் பசங்ககிட்டயும் வந்து இந்த ட்ரக்ஸ் அப்படின்ற இந்த கூலிப் அப்படின்ற விஷயம்லாம் இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க?
என்ன ப்ரோ அது வந்து நம்ம இப்போது தளபதி சொன்ன மாதிரி தான், say no to temporary pleasures, say no to drugs சொல்லுவாங்களா, அந்த மாதிரி தான் ப்ரோ. விற்கிறது அவங்க விஷயம், பழகிக்கிறதோ பழகிக்காதோ நம்ம விஷயம் தான். நம்ம செல்ஃப் கண்ட்ரோலாக இருந்தால் எல்லாமே பண்ணலாம் ப்ரோ.
ஃப்ரீயாக கிடைக்குது, எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்குது. அதனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் கூட அதை யூஸ் பண்ணுற அளவுக்கு ஆகிப்போச்சு.
அந்த ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு வந்து சாதாரண ஆள் ஸ்கூல் பசங்களுக்கு தர முடியாது, சரியா? அதில் யாராட்டி மீட்டு எவ்வளோது பெரிய ஆள் இருப்பாங்க, பின்னாடி இருப்பாங்க. சாதாரணமாக எதையும் நினச்சிக்க வேண்டாம், பெருசாகவே எடுத்துக்க வேணாம். ஏன்னா நான் சொல்கிறதுல ட்ரக்ஸு யூஸ் பண்ணாலும் ட்ரக்ஸு கொடுத்தவனே பெருசாக நீ எடுத்துக்க வேண்டாம், ஒரு பேட்டி தான் கொடுக்குறேன். உண்மையிலேயே பெரிய ஆள் கூட இருப்பாங்க, சரியா? அந்த பெரிய ஆள் இல்லாமல் அந்த சின்ன ஆள் வேலை செய்ய முடியாது.
ஸ்டைல் ஆயிடுச்சு, அவ்வளோதான். ஒரு அப்போல்லாம் வந்து தண்ணி பாட்டில் இந்த பீர் பாட்டில் எல்லாமே பெரிய ஒரு இதுவாக இருந்தது. இப்போ வந்து பசங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன பசங்க அது ஒரு ஸ்டைல் ஆயிடுச்சு. டிவி பார்க்குறாங்க, அதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய ஸ்டைல். மாமா மச்சான் இப்போயே பேசாங்க. நம்மளாம் அப்போது 10th +1 படிக்கும்போதே பயப்படுவான் அந்த மாமா மச்சான் பேசுறதுக்கு. இப்போல்லாம் சின்ன பசங்களே எல்கேஜி யூகேஜி பசங்க மாமா மச்சான் பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. அப்போனா அந்த அளவுக்கு வந்து போதை வந்து சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போது பெரிய விஷயமே கிடையாது.
இது கண்ட்ரோல் பண்ணுறது வந்து சென்ட்ரல் போர்டு தான். இங்கே ஸ்டேட் போர்டெலாம் ஒன்றும் பண்ண முடியாது.
இது ஆல்ரெடி இங்கே தமிழ்நாட்டில் தடை தானே போட்டிருக்காங்க, எப்படி உள்ளே வருது அதை வந்து கண்டுபிடிக்க வேண்டியதானே. இப்போ வந்து எல்லா கடையிலுமே பெட்டிகளில் வந்து கிடைக்கிது. நான் வைக்கல, நிறைய பசங்க வந்து வைக்கிற நான் வந்து பார்க்குறேன். புளிப்பு, இந்த ஆன்ஸு எப்படி நம்ம தமிழ்நாட்டில் தடை பண்ணியிருக்காங்கன்னா எப்படி உள்ளே வருது அதை வந்து பார்த்து கண்டுபிடிச்சி அதை நிறுத்தினாலே போதும். அதுக்கு தான் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு விட்டுருந்தாங்களே உள்ளே. பின்ன எப்படி நான் தமிழ்நாடு இல்லை இந்தியாவே திருந்தாது. மது போதை இதில் வந்து யார் ஆட்சி மாற்றம் வந்தாலும் சரி, இது இப்படி தான் இருக்க போகுது, இப்படி தான் நடக்க போகுது.
செயற்கை, என்வரன்மெண்டல், சமூகம் இது எல்லாமே சேர்ந்து தான். இப்போ இது வருஷங்கள் மாற மாற இதுவும் சேர்ந்து தான் மாறிக்கிட்டு இருக்குது. இது வந்து முன்ன பார்த்தீங்கன்னாக்கா கள்ளச்சாராயம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது கவர்மெண்ட்டும் எடுத்து நடத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ நிறைய புகையிலை, கஞ்சான்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது ஹெராயின்னு இப்போ நிறைய வந்து வாய்க்கு நுழையாத பேர்லாம் வந்துக்கிட்டு இருக்குது. இது உடனடியாக நிறுத்த முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப் இது ஒரே ஒரு நிப்பாட்டிக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது.
ஸ்கூல் பசங்குள்ளே டீம் சேர்ந்துக்கிறானுங்க. அவனுக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ளே நான் ஒரு டீமு நீ ஒரு டீமுன்னு ஒருத்தரை பார்த்து ஒருத்தன் கற்றுக்கிறானுங்க. அவன் பந்தாவாக சுற்றுறான், நம்ம பந்தாவாக சுற்ற முடியல. அவன் பைக் வச்சுக்கிறான், நம்ம பைக்கில் போக முடியல. அவன் கூட சேர்ந்துக்கு இதை யூஸ் பண்ணால் அவன் கூட டீமில் சேர்த்துக்கிறானுங்க. அவனும் அது தப்பு பண்ணுறானுங்க. இதை சாப்பிட்டுட்டு இந்த தப்பால் வந்து நிறைய குற்றங்கள் நடக்குது. சின்ன பசங்களை தண்டிக்க முடியல, கவர்மெண்ட்டால், கோர்ட்டால் தண்டிக்க முடியல. அதனால் அவனுங்க அந்த தப்பு பண்ணுறதை அவனுங்க கேர்லெஸ்ஸாக பண்ணுறானுங்க. அதை வந்து பொதுவாகவே எல்லாமே ஸ்ட்ரிக்டாக எல்லாம் போலீஸ்லேருந்து எல்லாமே ஸ்ட்ரிக்ட் பண்ணி அதை கம்மி பண்ணுறது தான் பார்க்கணும். அதை விற்க விடாமல் பண்ணணும். அது முக்கியமான ஆளுங்க விற்க விடாமல் பண்ணாங்கன்னா, கிடைக்காம இருந்தால் அவன் ஏன் பிடிக்க போகிறான், பண்ண போகிறாங்க. அதை அது கிடைக்காத அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு அரசாங்கம் தான் தடுக்கணும். அதை கிடைக்காத அளவுக்கு தடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கிடைக்க ஈஸியாக கிடைக்க வயசு தானே. இப்போ எங்கே வேணாலும் உடனே போய் போகிறாங்க, 10 நிமிஷத்தில் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அவனுக்கு எங்கேருந்து தான் கிடைக்குதுன்னே தெரில. அதை தடுக்க வரத்தை நிப்பாட்டினாலே அவனுக்கு நான் திருந்ததுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுதான் மெயினாக பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு கிடைக்கிறது நிப்பாட்டணும், ஈஸியாக கிடைக்கிறது. அதுக்கு உண்டானது அது அரசாங்கம் தான் பண்ணணும். அது
இவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன சார் அட்வைஸ் கொடுப்பீங்க?
அவங்கவுங்க எதிர்காலத்தை பார்க்கணும். நாடு வந்து மக்கள் தொகை அதிகமாகினே போகுது, வேலையில்லா திண்டாட்டம். அதனால் அவங்களுடைய எதிர்காலத்தை அவங்கவுங்க பார்க்கணும்.
ப்ரோ ஒன்றுமே இல்லை ப்ரோ, ஒரு நாள் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் உள்ளே போய்ட்டு வர சொல்லுங்கள், அதில் கேன்சர் பேஷண்ட்டை போய் பார்க்க சொல்லுங்கள். இல்லை இப்போது இதை யூஸ் பண்ணாதவங்களுக்கு கூட வருது, அப்போ அதை யூஸ் பண்ணால் எவ்வளோ விளைவுகள் இருக்கும், அது மட்டும் ஒரு டைம் யோசிச்சாங்கன்னா தெரியும். எனக்கு நிறைய பேர் தெரியும் ப்ரோ. இப்போ எங்கள் வீட்டாண்டே ஒருத்தர் இருக்கார், அவருக்கு மவுத் கேன்சர் தான். அவர் வந்து சிகரெட் ரொம்ப பிடிப்பார். அதனாலே வந்து அவர் மவுத் கேன்சர் வந்து எப்பயுமே மாஸ்கோட தான் இருப்பார். ஒரு நாள் நானே சும்மா போய் கேட்டேன் அவர்கிட்ட, ஏன்னா இப்போ எப்பயுமே போட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. அவர் வாய்ஸ் மட்டும் ஒரு மாதிரி இருந்துச்சு, எனக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஒரு நாள் எடுத்துகிட்டு சொன்னார், தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்னாரு. நான் உண்மையாகவே சொல்கிறேன் ப்ரோ, அது வரைக்கும் வந்து நான் வெறும் அந்த சிகரெட் டப்பா இருக்கும்ல அதில் பார்த்து இருந்தது தான். அன்றைக்கி பார்த்தேன் அவரை, அப்போ தான் தெரிஞ்சிச்சு. ஸ்டான்லி ஹாஸ்பிட்டல் ஒரு நாள் போயிட்டு வந்தால் போதும் ப்ரோ. யார் யார் வந்து கூலி யூஸ் பண்ணுறாங்க, சிகரெட் அடிக்கிறாங்க, எல்லாமே வந்து அந்த ஒரு நாள் போயிட்டு வந்தாலே போதும்.
ட்ரக்ஸில் அவாய்ட் பண்ணோம்னா முடியாத ஒரு காரியமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி குடும்பத்தோடு இருக்கிறவங்கன்னா அப்பா அம்மா பிள்ளையோட குடும்பத்தோடு இருக்கிறவங்க தான் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்த முடியும் நம்ம பசங்களை. இப்போ குடும்பத்தை விட்டு வந்தவங்க 1 லட்சம் பேர், 50,000 பேர் இந்த மெட்ராஸ் சென்னையில் சுற்றிட்டு இருப்பாங்க. அவியில் யாருமே கட்டுப்படுத்த முடியாது. உண்மையா இல்லையா? அது வந்து ட்ரக்ஸை கட் பண்ணோன்னா குடும்பத்தோட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோட குடும்பத்தோடு இருக்கிறவன் உபயோகப்படுத்தினா ஏதோ மருந்து மாத்திரை கொடுத்தா ஏதோ உடம்பு சரி பண்ணால் கட்டுப்படுத்தலாம். ஆனால் எது இல்லை பிளாக் பரப்படத்தில் எப்படி கட் பண்ணுவீங்க? முடியாது. அவனை தூக்கி கொண்டு எங்கே காப்பாற்றுவீங்க? உசுறு போனால் போனோம், என்ன சாப்பிட்டா சாப்பாடு கிடைச்சா போதும்னு நினைக்கிறவன், 100 ரூபா கிடைச்சா போதும்னு நினைக்கிறவன், 500 ரூபா கிடைச்சா போதும், 50,000 கிடைச்சாலும் போதும்னு நினைக்கிறவன் அவன். என்ன அவனை வச்சு பல ஆள் யூஸ் பண்ணுவாங்க.
இவங்களுக்கெல்லாம் ஒரு அட்வைஸ் கொடுக்கணும்னா உங்கள் இடத்துலேருந்து என்ன அட்வைஸ் நான் கொடுப்பீங்க?
அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு ஒன்றும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களே அவங்க குடும்பத்தை பார்த்து இருக்கிற நிலைமையை பார்த்து அடுத்தவங்க அதால் எவ்வளோ கெட்டு போகிறாங்க பார்த்து அவங்களே திருந்தினா தான் உண்டு. அதுக்கு தனியாக மீடியாலாம் உங்களை மாதிரி நீங்கள் தனியாக விளம்பரம்லாம் கொடுத்து எல்லா சேனல்லையும் நீங்கள் பண்ணி இதனால் எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, கெட்டு போகிறாங்க, அவங்கள பார்த்தா திருந்தணும், அவ்வளோதான். இதுதான் அவங்க தான் அவங்களோட ஒருத்தவங்களை பார்த்து தான் திருந்த முடியும். இப்போ சின்ன வயசில் தெரியாது, அது கொஞ்சம் வளர வளர நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு. இப்போ அனுபவிக்கும் போது தெரியாது. பல பேரை பார்த்து தான் அவங்க திருந்தணும். பார்த்து ஓகே அவங்கள கஷ்டப்படுறவங்க இது மாதிரி இவங்க இதை யூஸ் பண்ணி இதனால் இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் அதால் வந்து அவங்க குடும்பமே ரொம்ப சின்னபின்னமாயிருக்குது. அது மாதிரிலாம் நிறையா பார்த்து தான் கற்றுக்கணும்.
சின்ன பசங்கள்லாம் 8வது படிக்கிற பசங்களே இப்போ ட்ரக்ஸுக்கு அடிமையாயிட்டானுங்க. பாக்கு போடுறானுங்க, சிகரெட் அடிக்கிறானுங்க, அந்த என்ன புகையில ஆன்ஸு போடுறானுங்க. அது இல்லைன்னா சரக்கு அடிக்க ஆரம்பிக்கிறானுங்க. 18 வயசுக்குள்ளே சரக்கை கொடுக்கக்கூடாதுன்னு ஒயின் ஷாப்லேயே இருக்குது. ஆனால் இவனுங்க வந்து 18 வயசு வெளியால் விட்டு வாங்கின்னு வந்து சரக்கு அடிக்கிறானுங்க. அதுக்கு என்ன பண்ண முடியும்? மக்கள் இது வந்து பெற்றவங்க கண்காணிக்காமல் வளர்த்துட்டாங்களா, இல்லை இவனுங்களே தேடிக்கினானுங்க? இவனுங்க கெட்டு போகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இது நம்ம என்ன சொன்னாலும் அவனுங்க திருந்த போகிறதில்ல. அவனாக பாந்து திருந்தினா தான் உண்டு. நம்ம வந்து சொன்னால் கூட வேலைக்கு ஆகாது. அவனாக பார்த்து திருந்தினா நல்லா இருப்பான், அவ்வளோதான்.
க்ளோஸ் பண்ணுங்க, என்னத்துக்கு அட்வைஸ் பண்ணுறது? க்ளோஸ் பண்ணாமல் அதை அட்வைஸ் பண்ண முடியாது. அவங்க கண்டிப்பாக எடுப்பானுங்க. அது போதை வந்து பழகிடுச்சுன்னா கண்டிப்பாக ஆல்ரெடி. ஏன்னா 100ல் 2 பேர் சாப்பிடுவான், அந்த 2 பேர் 20 பேர், 20 பேர் 80 பேர் ஆகும், அவ்வளோதான். அதை வந்து க்ளோஸ் பண்ணால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். நம்ம அட்வைஸ் பண்ணால் முடியவே முடியாது. என்ன தான் நீங்கள் படத்தில் காட்டினாலும் சரி, முடியாது. க்ளோஸ் பண்ணால் தான். க்ளோஸ் பண்ணாலும் ஒரு ஆபத்து இருக்குது, மென்டல் ஆகிடுவானுங்க, கண்டிப்பாக ஆவானுங்க, மென்டல் ஆகிடுவாங்க. அதனால் படிப்படி தான் க்ளோஸ் பண்ண முடியும்.
இவனை எங்கே திருந்த போகிறானுங்க? அட்வைஸ் கொடுக்க நம்ம ஏன் அட்வைஸ் இது கொடுக்கணும்? அவங்க வீட்டில் வந்து கரெக்டாக வளர்த்துருந்தாங்கன்னா ஓகே.
வீட்டில் வளர்ப்பு நல்லா தான் வளர்த்துருப்பாங்க. இவனை வந்து போகிற ரூட்டு தான் சரியில்லை. பசங்க கூட சேர்றது, இதை நைட்டு 12 மணி 1 மணிக்கு வர பிள்ளைகள்லாம் இப்போ பார்த்து கவனிக்கணும். அவன் எங்கே சுற்றிட்டு வரான், என்ன பண்ணுறான்னு பார்க்கணும். பார்த்தா தான் அவனெல்லாம் திருத்த முடியும். 9:30க்கு 9 மணிக்கு வீட்டுக்குள்ளே வந்துடணுங்க பசங்களாம். 12:30 வரைக்கும் வெளியே ஏன் சுற்றிட்டு இருக்கானுங்க? சுற்றிட்டு இருக்கும்போது இப்போ பேரண்ட்ஸ் வந்து இதெல்லாம் பார்க்கணும். அவங்கள கேள்வி வந்து கேட்டால் தானே அவனை வந்து கொஞ்சம் பயப்படுவானுங்க. லூஸில் விட்டால் அவனை எங்கே வேணால் சுற்றிட்டு தான் வருவானுங்க.
அது டீனேஜ் வயசு, அவங்கள சரி எது தப்பு எது அப்படிங்கிறது தெரியாது. ஸ்கூலில் டீச்சர்ஸும் பேரண்ட்ஸுமே அவங்களுக்கு ஒரு நல்ல வழியில் சரி எது தப்பு எதுங்கிறத சொல்லிக் கொடுத்து வளர்த்தாலே போதுமானது.
அதாவது நம்ம ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது கண்ட்ரோல் பண்ணலாம். அதுக்கு பதிலாக வேறு ஏதாச்சும் ட்ரக்ஸு பற்றி நினைக்காம வேறு ஏதாச்சும் ஆக்டிவிட்டீஸ், அதாவது ஓடி ஆடி விளாட்றது, வெளியே போய் விளாட்றது, அதுக்கப்புறம் அம்மா அப்பா கூட மனசு திறந்து பேசுறது. அம்மா இந்த மாதிரி எனக்கு நான் ட்ரக்ஸு நிறைய யூஸ் பண்ணுறேன், ப்ளீஸ்மா என்னை கண்டிக்காதீங்கம்மா, ப்ளீஸ்மா ஷாக் ஆகாதீங்க, கொஞ்சம் கண்டிக்காமல் என்னை கொஞ்சம் நல்லா இது பண்ணுங்கம்மா, என்னை கண்ட்ரோல் பண்ணுங்கம்மா, ஏன்னா என்னால் என்னையே கண்ட்ரோல் பண்ண முடியாது, அதனால் நீங்கள் தான் எனக்கு கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அம்மா வந்துட்டு நம்மளை பெற்றெடுத்தவங்க, நம்மளை பற்றி அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க நம்ம என்ன பண்ணாலும் அவங்க வந்துட்டு நம்மளை இது பண்ணிப்பாங்க, லவ் பண்ணுவாங்க. அதனால நான் அவங்ககிட்ட சொன்னால் அவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க. ஒரு வேளை அப்பாட்ட சொன்னால் நமக்கு அடிதான் விழுவும். அதனால் அப்பாட்ட சொல்லாமல் அம்மாட்ட சொல்லி அவங்கள கண்ட்ரோல் பண்ண சொல்லலாம் நம்மளை. அதே மாதிரி நம்ம நிறைய விஷயம் பண்ணலாம், ட்ராயிங் பண்ணலாம், அதுக்கப்புறம் கிட்டார் கூட வாசிக்கலாம், இல்லைன்னா ஏதாச்சும் பாடம் சம்மந்தமாக படிக்கலாம். அந்த மாதிரி.
Say no to drugs.
Say no to drugs.
Say no drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say no to drugs.
Say don't not drugs.
Say no to drugs.